Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ஒரு அருமையான ஒரு முட்டை கிரேவி தான். ஒரு egg gravy தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். சப்பாத்தி, தோசை, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், திக்கான கிரேவியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த முட்டை கறி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஒரு துண்டு பட்டை, 2-3 கிராம்பு, 3 ஏலக்காய் இதை சேர்த்துருக்குறோம். அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் சீரகம் சூடாகட்டும். இப்போ இது கூட வந்து 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம சீரகம் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். டைமில் நாம் மிக்சி ஜாரில் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன், அதை கட் பண்ணி சேர்த்துடலாம். அப்புறம் இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்க்கலாம், அதையும் உடச்சி போட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம் ஃபைனாக. இந்த பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இது கூட வந்து நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு பெரிய 2 பல் பூண்டு, சின்னதுன்னா ஒரு 5 பல் பூண்டு வரைக்கும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட இடித்தது இருந்துன்னா, இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதை இடித்து கூட இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்குறேன். இதோட பச்சை வாசம் நல்லா போகணும். ஏன்னா நம்ம தக்காளி அந்த கொத்தமல்லி தழையெல்லாம் வதக்காமல் தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் அதோட பச்சை வாசம் நல்லா போகணும். போகிற வரைக்கும் நாம் வதக்கிடலாம். அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு பாருங்கள். நாம் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நான் இப்போ வந்து 1 கப் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் ஜாஸ்தி கிரேவி வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி கூட சேர்க்குறேன். ஏன்னா இந்த கிரேவி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்கணும். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம். காரம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் முட்டையை சேர்த்துடலாம். பக்கத்தில் கோயிலில் வந்து பூஜை நடக்குது, அதனால தான் அந்த மணி சத்தம் கேட்குது. எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். பாருங்கள், கிரேவியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த கிரேவியெல்லாம் இந்த முட்டைக்கு மேலே இந்த மாதிரி சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம முட்டையில் வந்து இந்த கிரேவியெல்லாம் நல்லா பிடிச்சி கிடைக்கும், அதுக்காகத்தான். இருக்கட்டும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நான் மூடி வைக்கிறேன். பாருங்கள், 2-3 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டேன். அந்த கிரேவி வந்து நல்ல திக்காக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆப்பம், சப்பாத்தி, ரைஸு கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கிரேவி நம்மளுக்கு வேணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி திக்கான கிரேவியாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சிருக்கிறோம், அதனால் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். நம்ம எக் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அருமையான முட்டைக்கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்தது நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.